சின்ன படம் ஓடாது, சின்ன படம்லாம் எடுக்கவே வராதீங்க அப்படின்னு இப்போ விஷால் வந்து அது நல்ல எண்ணத்துல வேற மாதிரி ஒண்ணு சொன்னாரு. ஆனா வேற மாதிரி இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா இந்த படம் சேலஞ்சு பண்ணி சொல்லலாம், சின்ன படம் பெரிய படம் இல்ல, தேட்டர்ல கண்டென்ட் தான் இனிமேல் படம். நல்ல கான்டென்ட்டை எடுத்துட்டு கொண்டாந்து ப்ரமோட் பண்ணா மக்கள் பார்க்க தயாரா இருப்பாங்க.
20 வருட திரைப்பயணம், பயணத்தில் அறிமுகமாகும் புது சிநேகம் போல புதிய புதிய களங்கள், புதிய புதிய தளங்கள், எப்போதும் இளைஞர்களின் நம்பிக்கையாக மாறிய பிக் பாஸ் பிரபலம், மோட்டிவேஷன் ஸ்பீக்கர், கான்பிடென்ட் பர்சன் வா தமிழா வா ஆரி அர்ஜுனன் அவர்களை உங்கள் முன் பேச அழைக்கிறோம்.
மாதா பிதா குரு தெய்வத்துக்கு வணக்கம். நான் பேசும் என் தாய்மொழி தமிழுக்கு முதல் வணக்கம். இந்த படக்குழுவினருக்கு அவங்களுக்கே தெரியாத ஒரு நல்ல நியூஸோட ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். சரி, இப்போதான் ட்விட்டர் பார்த்தேன், ஒரு மெசேஜ் வந்திருந்தது. அரண்மனை போஸ்ட்போன் ஆயிடுச்சு மே 3ஆம் தேதி. உங்களுக்கு காம்படிஷன் இல்லை, விஷால் மட்டும்தான் உங்களுக்கு காம்படிஷன். அதனால ஏன்னா உள்ள வெளியில பேசிட்டு இருக்கும்போது சொன்னாரு, 2 படம் வருது, நிறைய தேட்டர் போட்டிருக்காங்க, நல்ல கண்டென்ட்டை கொண்டு போய் சேர்க்கணும்னு அவர் எப்பவுமே ஆதங்கப்பட்டு சொல்லிட்டு இருந்தாரு. சும்மா ட்விட்டர் ஓப்பன் பண்ணேன், அவருக்கும் சந்தோஷமான நியூஸ், நம்ம நண்பர் படம் ரிலீஸ் ஆகுது, நமக்கும் சந்தோஷமான நியூஸ். ஏன்னா அவங்க தனி மே 3ஆம் தேதி தான் வர்றாங்க அப்படின்ட்டு. இந்த கடைசியா தனஞ்சயன் சார் பேச போறாங்க நன்றி சொல்லி, காஃபியை ஃபில்டர் பண்ண உடனே இருக்கிற தண்ணியெல்லாம் கீழே இறங்கிடும். அப்புறம் வெறும் அந்த காப்பி தூள் சக்கை மட்டும்தான் இருக்கும். ஆனா அதை எடுத்து இறுக்கி புழிஞ்ச உடனே ஒரு பல சொட்டுகள் வந்து விழுகும். அது மாதிரி எல்லாரும் எல்லாத்தையும் பேசிட்டாங்க. இந்த படம் சார்ந்து நான் என்ன பேச போறோம் அப்படிங்கிற யோசிச்சுட்டே உட்காந்துருந்தேன். அதான் அதுவும் பழக்கர் சார் பேசினதுக்கு அப்புறம் நாளைக்கு வேற எலெக்ஷனு வச்சு எல்லாத்தையும் செஞ்சுட்டாரு. இங்க கரப்ஷன் அப்படிதான் இருக்கும், அடாவடித்தனம் அப்படிதான் இருக்கும், நீங்க என்ன ஓட்டு போட்டாலும் எதுவும் மாறாதுங்கிறத அவர் ரொம்ப எளிமையா அவருக்கே உண்டான பாணியில அழகா சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா ஓட்டு போற நமக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை மாற்றம் என்றைக்கோ ஒரு நாள் வருங்கிற நம்பிக்கை தான் ஒவ்வொரு நாளும் ஓட்டு போட போறோம். அதே போல இந்த சினிமாவில் ஒரு மாற்றம். அடுத்து சி வி குமார் சார் இங்கே உட்காந்துருக்காரு. ஒரு ட்ரெண்ட் செட்டர்ஸ் சில பேர் இந்த மேடையில் இருக்காங்க. Dhananjayan sir and C V Kumar sir. நான் சினிமாவுக்கு வந்து நான் ஒரு போராட்டமான இந்த காலகட்டத்தில் நான் பார்த்து வியந்த சில தயாரிப்பாளர்கள், குறிப்பா நல்ல படைப்புகளை கொண்டு தேட்டருக்கு சேர்த்த தயாரிப்பாளர்கள். சார் அவங்க பேனெல்லாம் நம்ம கூப்பிட மாட்டேங்கிறாங்க, நடிக்க மாட்டேங்கிறோம் அப்படின்னு ஒரு சின்ன ஆதங்கம் இருக்கும். அந்த ஆதங்கம் என்னன்னா, எனக்கு படம் கிடைக்கலங்கிறத விட எங்கோ நல்லா வேலை செய்யறவங்களை தேடி கண்டுபிடிச்சு அதை தேட்டருக்கு கொண்டு போற ஒரு பெரிய ஒரு எண்ணம் இருக்குல்ல, அதுக்கே மிகப்பெரிய ஒரு பாராட்டு வந்து C V Kumar sir, Dhananjayan sir, cable Shankar sir, இவங்கெல்லாம் போய் அப்படி கடத்துறது ஒண்ணு இருக்குல்ல. நம்ம ஒரு நல்ல படம் பார்த்தா நல்ல படம்னு மேடையில சொல்றதா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்றதா இருக்கட்டும். ஏன்னா கண்மணியோட விழா மேடையில அண்ணனும் நானும் உட்காந்து பக்கத்துல பக்கத்துல பேசிட்டு இருந்தோம். விழா முடிச்சுட்டு போகும்போது நல்ல படம் அது நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி மனசார பாராட்டி போனாரு.
தமன் பேசும்போது ஒரு விஷயம் கண்களை, தமன் நான் மகேஷ் எல்லாமே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. ஆனால் நான் ஃபோன் பண்ணால் லேட்டாக எடுப்பார், தமன் ஃபோன் பண்ணால் உடனே எடுப்பார் மகேஷ் பிரதர். எனக்கு கூட கொஞ்சம் ஜெலஸாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு நண்பர்கள் வந்து எங்களுக்குள்ள சின்ன ஒரு கெமிஸ்ட்ரி எப்பவுமே இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தாலும் சரி, அடிக்கடி சந்திக்கிற வாய்ப்பு இல்லை. ஒரு கதாநாயகனோட வெற்றி என்பது ஒவ்வொரு நாளுமே பெரிய போராட்டம். ஏன்னா நம்ம உடம்ப தயார் பண்ணிக்கணும், நம்ம சாப்பிடணும், அப்புறம் கனவை தேடி ஓடணும், அப்புறம் நல்ல படைப்புகள் வந்தா ரிலீஸ் ஆகணும். இப்போ நானு தமனு எங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனைன்னா, கடைசி எட்ஜ் வரைக்கும் வேலை செய்யக்கூடிய சில நடிகர்கள் இருப்பாங்க. இந்த போஸ்டர் ஓட்டுற வரைக்கும் வேலை செய்யறது வந்து ப்ரொடியூசர் வேலை செய்வாங்க, இயக்குனர் வேலை செய்வாங்க, மற்ற டீம் எல்லாம் வேலை செய்வாங்க. ஆனா ஹீரோ நம்பிக்கையோட அந்த கடைசி நாள் அந்த தேட்டர் எடுக்கிற வரைக்கும் ஒரு ஹீரோக்கு ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையான ஒரு ஹீரோ நமக்கு தமிழ் சினிமாவில் கிடைச்சிருக்காருங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமான வேலை. ஏன்னா ஒரு தயாரிப்பாளர்களுக்கு அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு ஒரு புது தயாரிப்பாளர் நமக்கு கிடைச்சிருக்காரு. அழகர் அண்ணா ஊர்ல இருந்து வந்திருக்காரு. நிறைய புதிய கனவுகளோட சினிமா பண்ண வர்றவங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற தயாரிப்பாளர்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கு. ஏன்னா பணம் போட்டு பணம் எடுக்கிற ஒரு பிசினஸ். அப்போ இது எப்படி வியாபாரம் பண்றது, யாரை போடுறது, அவங்களுக்கு வேற மாதிரியான சிரமங்கள் இருக்கு, அவங்களை குறைய சொல்ல முடியாது. அப்போ நம்பிக்கையோட வர்றவனுக்கு யாரு மிகப்பெரிய கதவை திறந்து வச்சிருக்காங்கன்னா, இந்த மாதிரி சினிமாவை என்னைக்குமே ஒரு போகாதவங்க சில பேர் இருப்பாங்க. நமக்கு எதுக்கு சினிமா, இந்த வேலை, நமக்கு ஒரு வேலை இருக்கு அப்படின்னு வீட்டுல 1000 பேர் சொன்னா கூட அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும், ஒரு படம் பண்ணி பார்த்தலாமே. பல முயற்சிகள் எடுத்து தோத்து போயிருப்பாங்க. ஆனால் திரும்பவும் ஒரு வாய்ப்பு கொடுக்க தயாரா இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு தயாரிப்பாளர் வந்து அழகர் சார். இன்னைக்கு அவர் மனசு வைக்கலன்னா இந்த படம் நடந்திருக்குமான்னு தெரியாது. இன்னைக்கு ஒரு நல்ல சினிமாக்கு ஒரு நல்ல படைப்புகளை தனஞ்சயன் சார் கைக்கு வரைக்கும் வந்திருக்குமான்னு தெரியாது. அப்போ நிறைய பேரோட கனவுகளை நினைவாக்கக்கூடிய இந்த புது தயாரிப்பாளர்கள் சினிமாக்கு தேவை. சின்ன படம் ஓடாது, சின்ன படம்லாம் எடுக்கவே வராதீங்க அப்படின்னு இப்போ விஷால் வந்து அது நல்ல எண்ணத்துல வேற மாதிரி சொன்னாரு. ஆனா வேற மாதிரி இப்ப புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா இந்த படம் சேலஞ்சு பண்ணி சொல்லலாம், சின்ன படம் பெரிய படம் இல்ல, தியேட்டர்ல கண்டென்ட் தான் இனிமேல் படம். நல்ல கான்டென்ட்டை எடுத்துட்டு கொண்டாந்து ப்ரொமோட் பண்ணா மக்கள் பார்க்க தயாரா இருப்பாங்க. ஏன்னா நானும் கேமராமேன் கேஜியும் மச்சியும் ஆபீஸ்ல உட்காந்து பேசிட்டே இருந்தோம். இந்த மிஞ்சுமால் பாய்ஸ்ல வந்து நிறைய புது பசங்க இருந்தாங்க, இங்கெல்லாம் யாருக்குமே தெரியலன்னு ஷாக் ஆயிட்டாரு. பிரதர் எல்லாருமே பெரிய ஆள் பிரதர், அங்க அவங்கவுங்க பிஸியா இருக்கிறவங்க, 2 பேர் ப்ரொடியூசரு, பல பேர் டேட்டே கிடைக்கல 2 வருஷம். ஆனா தமிழ்ல நமக்கு அவங்க புதுசு.
ஆனா யாருன்னே முகம் தெரியாத நடிகர்களை இன்னைக்கு தேடி போய் பார்த்து இன்னைக்கு 100 கோடிக்கு மேல கலெக்ஷன்ங்கிறாங்க. அதே மாதிரி காந்தாரா வந்து இங்க வந்து பெரிய கலெக்ஷன் ஆச்சு. லவ் டுடேயா இருக்கட்டும், நிறைய நல்ல படங்கள் இங்க ஓடுறதுக்கு மிக முக்கியமான காரணம் நல்ல கதையோட, நல்ல திரைக்கதையோட நேர்மையா உழைக்கிற டெக்னீஷியன்ஸ். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நல்ல தயாரிப்பாளர்களுக்கு நேர்மையா உழைக்கிற டெக்னீஷியன்ஸ் கிடைக்கும் போது அதை விட பெரிய வரப்பிரசாதம் எதுவுமே கிடையாது. அதனால அழகர் சாருக்கு மிகப்பெரிய ஒரு ரிலீஃப் என்னன்னா மணி, ஒரு கேப்டன் ஆஃப் the ஷிப்னு சொல்லுவாங்க. மணிக்கும் எனக்குமான தொடர்பே கண்மணி படத்துக்கு ஆடியோ லான்ச்சுக்கு போனதுக்கு அப்புறம் தான் ரெண்டு பேரும் பெரிய க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆயிட்டோம். நான் ஏதாவது யோசிச்சு அவர்கிட்ட பேசுவேன், அவர் ஏதாவது என்கிட்ட பேசி கலந்துரையாடுவோம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நட்பு. அவரோட கேரக்டர் எனக்கு ரொம்ப அட்மையர் பண்ண விஷயம் என்னன்னா, ப்ரொடியூசரோட பணம் இல்லை, இது என் பணம். அப்போ நான் ஒரு ஒரு ரூபாயும் செலவு பண்ணும்போது எவ்வளவு கவனமா செலவு பண்ணணும், இந்த தயாரிப்பாளரை நான் எப்படி காப்பாற்றணும், என்னை நம்பி வர தொழில்நுட்ப கலைஞர்கள்ட்ட அன்கண்டிஷனல் சப்போர்ட்டை ரெக்வஸ்ட் பண்ணி கேட்பார். இந்த படம் நான் கொண்டாந்து தேட்டர் பண்ற வரைக்கும் என்னால் இவ்வளவுதான் பட்ஜெட் இருக்கு, இவ்வளவுதான் கொடுக்க முடியும், இவ்வளவுதான் எனக்கு டேஸ் பிளான் இருக்கு அப்படின்னு ஒவ்வொருத்தர் கிட்டையுமே போய் காலில் விழாத குறை தான். ஏன்னா ஒரு நல்ல சினிமா எடுக்கணும், இது மட்டும்தான் ஒரு எண்ணம். ஆனா அவர் இன்னைக்கு அப்புறம் காலரை தூக்கி விட்டுட்டு இருக்க விஷயம் என்ன, நல்ல சினிமா எடுத்துட்டீங்க, இனிமேல் ஒரு நல்ல சினிமா எடுக்கக்கூடிய ஒரு இயக்குனர் அவங்க சினிமா கிடைச்சிருக்காருங்கிறதுல ரொம்ப தைரியமா சொல்லலாம். அதே நேரத்துல புதிய தயாரிப்பாளர்கள் மணியை நம்பி காசு கொடுத்தீங்கன்னா அவர் மணியா அவர் பார்த்துப்பாரு. அதுதான் அவரோட பெரிய அசட். அவர் மணியா பார்த்துப்பாருன்னா அவர் பேங்க்ல போட்டுக்க மாட்டாரு. அதை ரொம்ப முக்கியமா எழுதுங்க, அவர் மணியா பார்த்துப்பாருன்னு அவர் எடுத்து செலவு பண்ண மாட்டாரு. கவனத்தை கையாண்டு ஒரு நல்ல திரைப்படம் கொண்டு வர வரைக்கும் ஒரு தயாரிப்பாளருக்கு எதெல்லாம் சேவ் பண்ணணும், இந்த வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் சொல்லுவாங்கல்ல, அந்த ப்ரீ ப்ரொடக்ஷன் ரொம்ப அழகா பண்ணக்கூடிய ஒரு நபர். அதே மாதிரி கூட இருக்க தொழில்நுட்ப கலைஞர்கள், இந்த படம் இவ்வளவு நல்லா வந்திருக்குன்னா நிறைய பேருடைய தியாகம் இந்த மேடையில் இருக்கு. பணத்தை எதிர்பார்த்து இந்த படம் நடக்கல. பிரபலங்கமான பெரிய ஆர்டிஸ்ட், பெரிய காஸ்டிங், பெரிய டெக்னீஷியன்ஸ் அதை நம்பியும் இல்லை, ஹீரோவை நம்பியும் படம் இல்லை. ஒரே ஒரு விஷயத்துக்காக தான் இந்த படம் நடந்தது. கதை தான் ஹீரோ, கதை தான் ஹீரோ, கதை மட்டுமே ஹீரோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்பிதான் இந்த படம் வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துக்கு அப்புறம் தமன் அந்த டெக்னீஷியன்ஸ், கேமராமேன் இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய வாழ்க்கையோட ஏற்றம் இருக்கு. அதே மாதிரி இசையமைப்பாளர் வந்தோடனே நான் ஹைட்டா ஒரு ஆள் வந்தாரு. ஏன்னா நிறைய பேர் உள்ள உட்காந்துருந்தோம், புதுசா வரும்போது யாருன்னு தெரியல. அப்புறம் சொன்னா இவரு தான் மியூசிக் போட்டிருக்காருனாங்க. டீசர் எல்லாமே பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. இந்த படத்துக்கு ஒரு படம் ஓட்டுனது தனஞ்சயன் சார். ஹிஸ்டரியில தமிழ்ல நீங்க தான் சார் படத்துக்கு ஒரு படம் போட்டு எல்லாத்துக்கும் காமிச்சிட்டீங்க. இந்த படம் இது ஒரு ட்ரெண்ட் செட் ஆயிடும். அடுத்தது ஆன்லைன்ல ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு படம் காட்டணும் இனிமேல் அப்படின்னு எல்லாருமே ரெடி ஆயிடுவாங்க. அப்புறம் இந்த படம் நடக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் கேபிள் சங்கரனுடைய பங்களிப்பு.
எனக்கு தெரிஞ்சு இந்த ஆடியோ லான்ச்சுக்கு அப்புறம் அவர் வீட்டு வாசல்ல ஒரு 100 பேர் போய் நிற்பாங்க நினைக்கிறேன். படத்தை தயவு செஞ்சு வந்து நாளைக்கு பாத்துருங்க, அடுத்து இந்த படத்தை விற்கணும். அவருக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ஏன்னா தனஞ்சயன் சார் எப்படின்னா கரெக்டான ப்ராஜெக்ட் எடுத்துட்டு வாங்க, நம்ம மீட் பண்ணுவோம். ஆனா ஃபர்ஸ்டே ஃபில்டர் பண்ணி வரணும். ஏன்னா இன்னைக்கு அவ்வளவு பிஸியா இந்த பக்கம் தங்கலான்னா இருக்கட்டும், இந்த பக்கம் கங்குவா அப்டேட் கேட்டு பல பேர் அவரை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு இடையில சினிமா இருக்கக்கூடிய இங்க கலைஞர்களுக்கு ஏதாவது ஒரு இஷ்யூனா அதை அட்ரஸ் பண்ணி ஒரு ட்விட்டர். எனக்கு தெரிஞ்சு ட்விட்டர்ல களமாடுறது ரொம்ப சீரியஸா தனஞ்சயன் சார் தான். இன்னைக்கு கூட ஒரு ட்விட்டர்ல ஒன்று போட்டு வந்துட்டு ஒரு விஷயம் சொன்னார், அதை நான் சொன்னா நல்லா இருக்காது, அது தனிப்பட்ட முறையில சொன்னார். தெரியாதனமா போட்டேன்ப்பா, ஆளாளுக்கு போன் போட்டுட்டு இருக்காங்கப்பா அப்படின்னு சொன்னாரு. ஆனா சார் நீங்க உங்க மேல இந்த சினிமா ஒரு ஒரு நம்பிக்கை நிறைய இளைஞர்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதையும் குறிப்பா இந்த மேடையில அதை சொல்லணும்னு நினைக்கிறேன். ஃபினான்ஷியல் டிசிப்ளின் இந்த படத்துல அவர் என்ன கமிட்மெண்ட் சொன்னாரோ அதை ரொம்ப ஹானர் பண்ணியிருக்காரு. கரெக்டான நேரத்தை கரெக்டான டைம்ல இருந்து அந்த குழு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா நிறைய பேர் படம் எடுத்துவாங்க, அப்புறம் கொடுக்க மாட்டாங்க, அப்புறம் அதுன்னு சொல்லாம ஒவ்வொரு விஷயமே இதை நான் கேட்கவே இல்லை. அவங்களே சார் சார் நல்லா பண்ணிட்டாரு, படம் நல்லா பண்ணிட்டு இருக்காரு, ஆனா வச்சு மட்டும் செய்யறாரு, இதை இதை கொடுத்துருங்க, இதை பண்ணிருங்க, அதை செஞ்சிருங்க, அதை செஞ்சிருங்க போது அந்த குவாலிட்டியா கொண்டு போய் சேர்க்கறது இல்லை. எனக்கு கூட ஒரு டெக்ஸ்ட் பண்ணி ஒரு நொடி யோசிச்சு ஒரு வீடியோ எனக்கு அனுப்புங்க, இதான் ரெஃபரன்ஸ் மகேஷோட வீடியோ எனக்கு அனுப்பிச்சிருந்தார். இப்படி மகேஷ் பண்ணி அனுப்பிச்சிருக்காரு, உங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு நொடியை நீங்க சொல்லி அனுப்புங்கன்னாரு. எனக்கு என்ன சொல்றோம் டக்குன்னு தெரியல. சரி, நம்ம செஞ்ச ஒரு தப்பை இன்னொருத்தர் செய்ய வேணாம்னு சொல்லி ஓட்டு நான் ஃபர்ஸ்ட் ஓட்டு போடும்போது நான் ஓட்டு போடலை. எனக்கு ஓட்டு வந்துருச்சு, போனேன், 2 மணி நேரம் கியூல நின்னேன். நான் அந்த ஓட்டு 2 மணி நேரம் வெயில் நின்று நம்ம என்ன ஒருத்தர் செலக்ட் பண்றதுக்கு நம்ம நிற்கிறோம்னு சொல்லிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு காலப்போக்கில் வந்து நான் செஞ்ச தவறு வந்து எனக்கு ரொம்ப கில்ட்டாகவே இருந்தது. ஏன்னா ஓட்டு போடுறது நமக்காக, நாம யாரையோ தேர்ந்தெடுக்கிறோம் இல்லை, நமக்காக தான் ஒருத்தர் தேர்ந்தெடுக்கிறோங்கிற அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல, அது வந்து அந்த வீடியோ பதிவு பண்ண அனுப்பிச்சு விட்டேன். சார் அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நீங்க இன்னைக்கு உள்ள வந்தோடனே ஒன்று சொன்னீங்க, படத்தோட கிளைமேக்ஸும் நான் கன்ஃபர்ஸ் பண்ணதுக்கும் ஒரு காரணம் இருக்கு, அதுக்காக தான் அந்த வீடியோ அனுப்பிச்சேன் அன்னைக்கு. ஏன்னா நாம நமக்கு செய்யற தவறுகளை நம்ம எப்போ ஒத்துக்கிறோம், நாம நம்மளுடைய தவறுகளை எப்ப திருத்திக்கிறோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தவிர நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணக்கூடாது நம்ம தவறுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம். ஸோ அது மாதிரி இந்த படம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்திற்கான ஒரு படமா தமிழ் சினிமால இருக்கும். கான்டென்ட்டை நம்பி எடுத்தா ஹீரோ நடிக்க தயாரா இருப்பாங்க, டெக்னீஷியன்ஸை உங்களோட வேலை செய்ய தயாரா இருப்பாங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு வெற்றி தான் சார் வேணும். வெற்றி நோக்கி தான் எல்லாரும் ஓடிட்டு இருக்கோம். நானும் ஓடுறேன், அவரும் ஓடுறேன், எல்லாருமே ஓடுறோம். அந்த வெற்றி இந்த படம் மூலியமா எனக்கு கிடைக்கும் நம்பிக்கை இருக்கும்போது பணத்தை எதிர்பார்க்காமல் உங்களோடு உழைக்கக்கூடிய டெக்னீஷியன்ஸ், ஹீரோ, அதே மாதிரி இப்படி ஒரு படத்தை எடுத்துட்டு வந்தா வாங்கி ரிலீஸ் பண்றதுக்கு தனஞ்சயன் சார், சிவி குமார் சார் நிறைய சப்போர்ட் பண்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனா எடுத்துட்டு வரமாங்கிற அந்த எதிர்பார்ப்போட உட்கார்ந்துருக்காங்க. அப்படி இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கும் நான் சொல்ற விஷயம் என்னன்னா, படத்துல மலையாள படம் நல்லா எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கன்னட படம் நல்லா எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, தெலுங்கு படம் வேற மாதிரிலாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நமக்கு ஒரு பெரிய ப்ரெஷர் இருக்கு. ஏன்னா எல்லாத்துக்கும் முன்னாடி நம்ம தான் கான்டென்ட் சினிமாவை இங்க எடுக்க ஆரம்பிச்சோம். நாம தான் நிறைய தொழில்நுட்ப கலைஞர்கள், வெவ்வேறு மாநிலங்கள் போய் நிறைய படங்களை எடுத்தாங்க. ஸோ நம்ம அப்படி ஒரு படங்களை கொடுக்கறதுக்கு நமக்கு இப்போ கொஞ்சம் காலதாமதம் ஆகிறதுக்கு காரணம் நிறைய ரைட்டர்ஸை எமர்ஜ் பண்றது இல்லை. இங்க 2 ரைட்டர்ஸ் இங்க உட்கார்ந்துருக்காங்க. தமிழ் சினிமாக்கு 2 நல்ல நடிகர்கள் கிடைச்சாங்க. ஆனா இன்னொரு விஷயத்துல எழுதுறதை விட்டுட்டாங்க. நான் கேட்டேன், வேலை தான் சார், எப்ப நான் எழுத ஆரம்பிச்சீங்க? எங்கடா தம்பி இந்த பக்கம் சேனல் பக்கம் போயிட்டேன், மாசம் 20 15 நாள் 20 நாள் அவங்க சாப்பிட்றாங்க, இருக்கிற 15 நாள் படம் கமிட் பண்ணதை முடிக்க வேண்டியதா இருக்கு, தூங்குறதுக்கு நேரம் இல்லை, அப்படி ஓடி ஓடி டப்பிங் பேசிட்டு அப்படி போயிடுறோம். அப்போ இவரை போன்ற எழுத்தாளர்களை மீண்டும் உருவாக்க வேண்டும். அதே மாதிரி பழக்கருப்பி ஐயாவை போன்ற நிறைய படைப்புகள் உருவாக்குறதுக்கு நிறைய படைப்பாளிகள் தேவைப்படுறாங்க. அந்த படைப்புகளுக்கான ஒரு பெரிய ரைட்டர்ஸ் மேலா சார், ரைட்டர்ஸ் மேலா வந்து நம்ம ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம் சார். ஏன்னா நிறைய ரைட்டர்ஸ் எமர்ஜ் பண்ற கல்ச்சர் நீங்களும் நிறைய இன்டர்வியூல சொல்லிக்கிட்டே இருக்கோம். அந்த ரைட்டர்ஸை கதை வாங்கி நம்ம தயாரிக்கிற கல்ச்சர் நம்ம கிட்ட கம்மியா இருக்கு. இயக்குனர் கதை கொண்டு வந்தா எடுத்துக்கிறோமே தவிர ரைட்டர்ஸ் வாங்கி இந்த டைரக்டர்கிட்ட கொடுக்கலாம், இவங்களை கூட நம்ம ஒரு டீம் அசம்பிள் பண்ணலாங்க ஒரு செட் ஆஃப் எக்ஸாம்பிளையும் நம்ம உருவாக்குற ஒரு பெரிய முயற்சி எனக்கு ஒரு பெரிய கனவு இருக்கு. அதற்கான ஒரு பெரிய துவக்கமாக இந்த மேடை அதற்கான ஒரு நல்ல மேடையா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து நிறைய நல்ல படங்களை வாங்கி தனஞ்சய் சார் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும்னு நான் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி எல்லார்ட்டையும் பர்சனலா ஃபோன் பண்ணி எனக்கு ஒரு பைட்ஸ் கொடுங்க, இல்லை இந்த மாதிரி ஒன்று அனுப்புங்கன்னு கேட்கிற ஒரு பக்கம் இருக்குல்ல, நாம் அனுப்பிச்சிட்டோம், நாம் ரிலீஸ் பண்ணோம்னா இறங்கி வேலை செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர் ஒரு பெரிய நெட்வொர்க் நட்பு வட்டத்தை வச்சிருக்காரு, அவருக்காக எடுத்து அனுப்புறோம் அப்படிங்கிறத தாண்டி இது ஒரு நல்ல படம், நீங்க அதுக்காக அனுப்புங்கன்னு தான் சொல்லுவார். நான் அனுப்புறேன்னு கேட்காதீங்க, அனுப்பாதீங்க, இந்த கான்டென்ட் பேசுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால இது படத்தோட வெற்றி விழாவாக தான் இதை நான் பாக்குறேன். ஏன்னா இந்த டீம் அடுத்த படம் மே மாசத்துக்கு ஷூட்டிங் கிளம்ப ரெடி ஆயிட்டாங்க, ப்ரொடக்ஷன் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த அடுத்து ஒரு தயாரிப்பாளர் நம்பி படம் கொடுத்து அந்த வேலையும் அவங்க ஸ்டார்ட் பண்ணி போறாங்க. ஸோ அதனால இந்த மொத்த படக்குழுவுக்கும் பத்திரிகையாளர்களாகிய நீங்க உங்களுடைய வார்த்தைகள் அதுதான் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்க போகுது. நல்ல கருத்துக்களையும் நல்ல சிந்தனைகளையும் கொண்டு போய் சேர்க்க நீங்க எப்பவுமே தவறினதில்லை. அவங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டுதலை இந்த படம் நல்லா வந்திருக்குங்கிறத படத்தை பார்த்துட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நானும் இந்த கதை எனக்கு தெரியும், இந்த படத்தோட முன்னோட்டத்தை நம்ம எல்லாருமே பார்த்தோம். ஸோ இந்த படத்தை முதல் நாள் முதல் ஷோ பார்க்குறவங்க நானும் ஒரு ஆவலோட இருக்கேன். ஸோ ஒரு வெற்றி படமாக அமையட்டும். கடைசியா நாளைக்கு எலெக்ஷனு ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான். ஏன்னா நேற்று இந்த புதிய தலைமுறையில ஒரு ஃபினாலா நடந்துச்சு, போய் நிறைய பேசிட்டு வந்தோம். எல்லாரும் 100% ஓட்டேஜ், 100% ஓட்டு போடணும்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனால் 100% ஓட்டு நாளைக்கு நடக்குமா இல்லையான்னு தெரியாது. இந்த படம் கட்டாயம் 100% சீட் ஃபுல்லாக இருக்கும். அதே நேரத்தில் சார் முதல் டிக்கெட்டை ஒரு 100 டிக்கெட்டை நான் வாங்கிக்கிறேன் சார்.
இந்த படத்தோட 100 டிக்கெட்டை நான் வாங்கிக்கிறேன். ஏன்னா ஒரு படத்து மேல இருக்க கான்பிடென்ட் என்னங்கிறத நம்ம நம்பாம ஒரு படம் பார்க்க வர்றவங்க நம்ம நம்ப வைக்க முடியாது. எனக்கு இந்த படத்து மேல நம்பிக்கை இருக்கு. நான் 100 பேருக்கு இந்த படத்தை வாங்கி நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இதை போல படத்தில் நம்பிக்கை இருப்பவர்கள் நீங்க ஒவ்வொருத்தருமே நீங்க உங்க ஃப்ரெண்டுக்கு ப்ரமோட் பண்ற நல்லா இருக்கு பார்க்கலாம்னு சொல்ற ஒரு படமாவும் இருக்கும். நாளைக்கு எலெக்ஷன் அப்படிங்கிறதுனால இந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு நம்ம ஒரு ரிக்வஸ்ட் வச்சிடலாம். அந்த ஓட்டு போடுறவங்க போடாதவங்கன்னு 2 கேட்டகரி இருக்கும். கமல் சார் ஒரு டைலாக் சொல்லுவாரு, அதாவது நல்லவனுக்கு கிடைக்கிற எல்லா மரியாதையும் இந்த கெட்டவனுக்கு இந்த சமூகத்துல கிடைச்சிருது, இது எப்படின்னு கேட்டு அவர் அந்த அழுதுகிட்டு அந்த விஷயம் ஒன்று சொல்லுவாரு. அப்ப ஓட்டு போடுறவங்களுக்கு கிடைக்கிற எல்லா மரியாதையும் ஓட்டு போடாதவங்களுக்கு இந்த சமூகத்துல கிடைச்சிருது, இது எப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கு இல்லையா? ஏன்னா இதை நான் பேசும்போது நிறைய கமெண்ட்ஸ், அதான் என்னன்னா ஓட்டு போடுறது நம்மளோட உரிமை, நம்மளோட கடமை. என் உரிமை போடாம இருக்கிறதுக்கு என்னோட உரிமை அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. போடாமல் இருப்பது உங்களுடைய உரிமையா இருக்கலாம், ஆனால் நீங்கள் போடாமல் இருப்பதனால் நிறைய பேரோட உரிமைகள் பறிக்கப்படுகிறது, நிறைய பேரோட உரிமைகள் குறவலை நெரிக்கப்படுகிறது என்பதை நீங்க கவனத்துல வச்சுக்கோங்க, நீங்க போய் ஓட்டு போடாதனால. அதனால ஒரு எலெக்ஷன் கமிஷன் புதுசா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தா நல்லா இருக்கும். அதாவது எப்படி ப்ரிவிலேஜ், ஓட்டு போடுறவனுக்கான ஒரு ப்ரிவிலேஜ் கேட்டகரியில் அவனை கொண்டாந்து வைக்கணும் அப்படின்னா, எப்படி இப்போ நம்ம வந்து ரயில்வேல வேலை பார்க்குறோம், கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறோம், அவங்களுக்கு ப்ரிவிலேஜ் கொடுக்குறாங்க. நீங்க வேலை பார்க்குற அந்த ரயில்வே துறையில நீங்க ஃப்ரீயா டிராவல் பண்ணிக்கலாம், அவங்களுக்கு ஒரு ப்ரிவிலேஜ் சர்வீஸ் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி அரசாங்கம் ஒரு ப்ரிவிலேஜ் சிட்டிசன்ஷிப்பாக டிஜிட்டலா நீங்க ஒரு சர்டிபிகேட் கொடுக்கலாம். ஓட்டு போடுறவங்கள நீங்க சர்டிபிகேட் கொடுத்தீங்கன்னா நாளைக்கு பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணும்போது இதை கேட்கலாம். நீங்க பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணும்போது நீங்க இதை கேட்கலாம். இது ஒரு அத்தாட்சியாக நீங்க கொடுக்கும்போது ஒரு பெரிய சேஞ்ச் நடக்கும். அவருக்கும் எனக்கு என்ன டிஃபரன்ஸ், இந்த சமூகத்துல பொறுப்பா இருக்கிறவனுக்கும் பொறுப்பா இல்லாதவங்களுக்கு என்ன டிஃபரன்ஸுங்கிறத எப்படி ஒரு கண்ட்ரி வந்து நீங்க சிட்டிசன்ஷிப் நீங்க கொடுக்கும்போது இந்த வேறுபாடு தான் ஒரு மரியாதையை உருவாக்கும் சமூகத்துல. ஓட்டு போடுறது தேவை, ஆப்ஷன் கிடையாது. இப்ப ஆப்ஷன் நினைச்சு எல்லாம் வீட்டுல உட்காந்துருக்காங்க, நோட்டால போட்டுக்கலாம், எதுக்குனாலும் வந்து போடுங்க. நோட்டால போடுறீங்களோ இல்ல இஷ்டப்பட்ட கட்சிக்கு போறீங்களோ அது உங்களுடைய விருப்பம், அதுல யாரும் தலையிடல. ஆனா வந்து போடணுங்கிறது ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டி. அப்போ எலெக்ஷன் கமிஷன் அடுத்து எத்தனையோ முயற்சிகளை காசை ஒவ்வொரு தடவையும் எலெக்ஷன் செலவை கட்சிக்காரங்க செலவு கூடுதலா பண்ணிட்டு இருக்காங்களோ இல்லையோ தெரியல. எலெக்ஷன் வந்து நடக்கும்போது ஒவ்வொரு டைம் கேம்பெயினுக்கு கோடிக்கணக்கில் நம்ம செலவு பண்றோம். ஆனா what is result? Are we getting the results? No. Again அங்க வந்து ஒரு பெரிய தேக்கம் இருக்கு. அப்போ ஒரு இடத்துல அவங்க அதை நோக்கி நகர்த்தணும். எப்படி ஆதார் கார்டு இன்னைக்கு வந்தோன்னா எல்லாரும் மாறிட்டோம். இன்னைக்கு வந்து நமக்கு கோவிட் டைம்ல வந்து சர்டிபிகேட் எடுத்துட்டு தான் போகணும்னு டிஜிட்டல்ல நம்ம டவுன்லோட் பண்ணிக்கிட்டோம். அப்படி ஓட்டு போட்டுட்டு ஓட்டு போட்டதுக்கான ஆதாரத்தை நம்ம பதிவேற்றம் பண்ணிட்டா நமக்கு ஒரு டிஜிட்டல் சர்டிபிகேட்டை அரசாங்கம் கொடுத்தா நான் ப்ரிவிலேஜா வந்து என்னோட போஸ்ட் சோசியல் மீடியா நான் போஸ்ட் பண்ணி பெருமையா நான் சொல்லுவேன், நான் இன்னைக்கு ஓட்டு போட்டேன்னு. அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் ஒரு அரசாங்கம் ரிலேட்டடா நம்ம வேலைக்கு போகும்போதோ ஒரு இடத்துல இன்டர்வியூ போகும்போதோ இது ஒரு கூடுதல் ப்ரிவிலேஜா ஆக்கப்படும் போது கட்டாயமாக ஓட்டு போடணுங்கிற எண்ணத்தை நம்ம முதல்ல எல்லாருக்கும் விதைக்கிற ஒரு விஷயமா இருக்கும். சோ மாற்றத்தை நோக்கி நகர்வோம். நாளைக்கு அனைவரும் உங்களோட ஜனநாயகமே ஆற்றுங்க சிறப்பா. அடுத்த ஒரு ஆட்சி யார் அமைய போனாலும் அவங்களுக்கு வாழ்த்துக்களோட நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.